வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ராயவசியம் லட்சுமி கடாட்சம். இதுக்கு வந்து எலுமிச்சம் இலையும் நிலப்பனங்கிழங்கும் ஊமத்தை மரத்தின் இலைச்சாறும் விட்டு கையால் அரைக்கணும். அதை அம்மியில் வச்சு அதை அரைச்சிட்டு அதில் வந்து சீதேவியார் செங்கழு நீர்ச்சாறு அதையும் விட்டு கலந்து அதை வந்து துத்தி நாகச்சிமிழில் வச்சு உரு கொடுக்கணும். இதான் அதுக்குரிய வந்து மந்திரம். ஓம் ஐயும் கிளியும் நசி நசி மசி மசி வசி வசி சிவாகா. இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்துட்டு நெ நெத்தியில் வந்து திலகமிட பொட்டு வைக்க ராயவசியம் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். இது வந்து வியாபாரம் செய்கிறார்கள், தொழில் செய்கிறார்கள், மிக்க பணம் வந்து சேரும்.